ஒண்ணுமே இல்லையா, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தய பொடியை ஒரு அரை ஸ்பூன் காலையிலையும் மதியம் வாயில போடலாம். வெந்தயத்தினுடைய பயனை நினைச்சீங்கன்னா நினைச்சு பார்க்க முடியாத நல்ல பலன்கள் வெந்தயத்தில் இருக்கு. ஃபெனுக்ரிக் அது ஒன்றும் சித்த மருத்துவத்தில் ஆதியில சித்தர்கள் சொல்லி வந்ததில்லை. இடைக்காலத்தில் நம்ம வெளியில் அலெக்சாண்டர் இருந்து வந்ததாக சொல்கிறார்கள், கிரீக்கத்திலிருந்து கொண்டு வந்ததாக சொல்றாங்க. ஆனால் வெந்தயம் மட்டும்தான் சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர், அதாவது கரையக்கூடிய நார், கரையாத நார்கள் ரெண்டும் உள்ளது வெந்தயம் மட்டும்தான். கரையக்கூடிய நார் என்ன பண்ணும்னா இதயத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கும். கரையாத நார் வந்து மலத்தை தள்ளிவிடும், குடல்ல இருந்து மலத்தை தள்ளி விடுறதுக்கு. ரெண்டும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நாற்பது வயசுக்கு மேல. அப்ப நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஏன் தினம் வெந்தயத்தை ஒரு காலையில் அரை ஸ்பூன் மத்தியானம் அரை ஸ்பூன் எடுக்கக்கூடாது? கசப்பான ஒரு மிகச்சிறந்த ஒரு விதைப்பகுதி வந்து வெந்தயம். ஸோ வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். சுண்டைக்காய், சுண்டைக்காய் வந்து குடல் சார்ந்த பல நோய்களுக்கு முதல் மருந்து. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டோடனே சாப்பிட்டோடனே மோஷன் போகிற ஒரு பழக்கம் இருக்கும். அதெல்லாம் காபி குடித்தா ஒரு தடவை கக்கூஸ் போயிட்டு வரணும், காலை சாப்பாடு சாப்பிட்டா நான் போய் டாய்லெட் போயிட்டு வரணும், எங்கேயாவது வெளியே கிளம்புனா எதுக்கு இருங்க ஒரு நிமிஷம் டாய்லெட் போயிட்டு வரேன் அப்படி சில பேர் இருப்பாங்க. அந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமுக்கு சுண்டக்காய் வத்தல் அவ்வளவு நல்லது. நம்ம சாதத்தில் கொஞ்சம் சுண்டக்காய் பொடியை போட்டு சாப்பிடலாம். நாம் சில சில அக்கறைகளை கரிசனங்களை வீட்டிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும் நண்பர்களே. நான் அன்னைக்கு ஒரு நண்பர் வீட்டில் சாப்பிட போனப்ப அவர் வந்து வேப்பிலை பொடின்னு ஒன்று போட்டார். ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும். வேப்பிலை கட்டின்னு கொடுத்தாரு. நான் வந்து அவ்வளோ அந்த வேப்பிலை கட்டி நல்லா இருக்கும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருந்தது. நான் அந்த பரிமாறினவங்க நான் நினச்சிக்கிட்டேன் வேப்பிலை கட்டினா வேப்பிலை எல்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க போல அப்படின்னு. அந்த அம்மா அந்த வீட்டில் இருந்த வயசான அம்மா சொன்னாங்க, தம்பி அது வேப்பிலை கட்டினா வேப்பிலை கிடையாது, கருவேப்பிலை. அப்புறம் நாங்கள் நாரத்தை இலை போடுறோம், எலுமிச்சை இலை போடுறோம், அதில் கொஞ்சம் வெல்லமும் இருக்குன்னு அவ்வளவு சுவையானது. நம்ப மாட்டீங்க, கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக தினசரி ஒரு அரை ஸ்பூன் நான் அந்த வேப்பிலை கட்டி போட்டு தான் சாப்பிட்றேன். சாதத்தில் அதை போட்டு சாப்பிட்றேன். ஏன்னா கசப்பு தின சமயத்தில் கிடைக்காம போயிடலாம். ஒருவேளை பாவக்காய் வீட்டில் செய்யலை, ஒருவேளை கோவக்காய் இல்லைன்னா அந்த வேப்பிலை கட்டி போட்டுப்போம். அன்னப்பொடி என்று ஒரு பொடி செய்வாங்க வீட்டில், நாமளே செஞ்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உடனே இதுக்கு அன்னப்பொடி செய்யறதுக்கு உடனே போய் ஏதாவது நியூட்ரிஷன் கோர்ஸ் எல்லாம் படிக்க வேண்டாம். நீங்களே தேடி பார்த்தீங்கன்னா அந்த அன்னப்பொடி செய்யறது வீட்டில் சித்த மருத்துவம் அதை அஷ்டச்சூரணம்னு சொல்லும். எட்டே சரக்கு உள்ளது அன்னப்பொடி, சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம், பெருஞ்சீரகம், இது மாதிரி எட்டு சரக்கு, கருவேப்பிலை, இந்துப்பு, அவ்வளோதான். அதை பொடி செய்து அதை சாதத்தில் போட்டு சாப்பிடுவாங்க. சீரணத்தை செம்மைப்படுத்துவது. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பல நோய்கள் ஆரம்பிக்கிறது வயிற்றுல இருந்து தான். உன் வயிறு சரியாக இருந்ததுன்னா, உன்னுடைய சீரணம் சரியாக இருந்ததுன்னா, உன்னுடைய மலம் வெளித்தள்ளப்பட்டு வாய்வு தங்காமல் இருந்தால் பல வியாதியை நாம வந்து வெற்றி கொள்ளலாம். வயிறு சரியாக இருந்ததுன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வயிற்றில் நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நமக்காக நமக்கு முகம் தெரியாத பல மக்கள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள் நண்பர்களே. நாம் அவர்களை எல்லாம் மறக்கிறது தான் அறமற்ற செயலினுடைய அஸ்திவாரம். இப்ப நம்ம இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னா, இங்க வந்து நம்ம எல்லாரும் உட்கார்ந்ததுக்கோ நான் வந்ததுக்கோ நமக்கு தெரிந்தவர்கள் மட்டுமா காரணம்? எத்தனை பேருடைய உழைப்பு நம்ம இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அதே மாதிரிதான் இன்னைக்கு மத்தியானம் நீங்க சாப்பிட்ட ஒரு கத்திரிக்காயின் சுவைக்கு கத்திரிக்காய்க்கு நேரடியா தெரிஞ்ச அந்த விவசாயியோ இல்லை என்றால் அதை வணிகம் செய்த ஒரு வணிகரோ மட்டும் காரணம் இல்லை. இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய முகம் தெரியாத பல பாக்டீரியாக்களும் மண்புழுக்களும் சேர்ந்துதான் கத்திரிக்காயின் சுவையை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அப்ப அந்த மண்புழுவையும் அந்த நுண்ணுயிரியும் நம்ம எவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கணும். அதனால்தான் நம்மாழ்வார் போன்றவர்கள் வந்து திரும்ப திரும்ப அந்த மண்ணுக்கு கீழே நமக்காக தினம் தினம் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய உயிரிகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் சொல்றாங்க.